அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாருமே ரம்ஜானுக்கு வீடு க்ளீன் பண்ணிகிட்ருப்போம். அண்ட் வீடு க்ளீன் பண்ணுறது கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் Kitchen க்ளீன் பண்ணுறதா ரொம்பவே கஷ்டம். இன்னும் சில பேருக்கு 2 டேஸ் கூட எடுத்துப்பாங்க அந்த கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ நான் சொல்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ளீன் பண்ணும்போது உங்களுடைய Kitchen வந்து ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. First tip என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Kitchen க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம லஞ்சுக்கான எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும். அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அது முடித்த கையோடவே சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம் இருக்கும். ஸோ அதையுமே கம்ப்ளீட்டாக நம்ம வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா தான் நம்ம Cleaning ஒர்க்கை ஆரம்பிக்கணும். ஏன்னா எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு நீங்கள் சமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது முடியவே முடியாது. அண்ட் நீங்கள் சமைக்கக்கூடிய சமையல் வந்து கொஞ்சம் சிம்பிளாக நீங்கள் சமைச்சு வைக்கிறது இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அதிகமான டைமும் உங்களுக்கு சேவ் ஆகும். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சமையல் பாத்திரங்களை டீக்ளட்டர் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு 4 பால் பாத்திரம் வச்சுருப்போம். நம்ம எப்படி தான் இருந்தாலுமே ஒரு பால் பாத்திரம் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம பிரியாணி பண்ணக்கூடிய பாட் இதெல்லாம் நம்ம எப்போவாச்சும் ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுவோம். அண்ட் அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடியதை தனியாக எடுத்து வச்சிடணும். ஸோ இந்த வெசல்ஸ் எல்லாமே நான் இப்போ அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடியது. அண்ட் இப்போ சைடில் எடுத்து வச்சுருக்கக்கூடியது எல்லாமே எனக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடியது தான். ஸோ எனக்கு ஃப்ரையிங் பேன் வந்து ஒரு 3 பேன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 2 பேனை எடுத்து நான் வச்சிடுறேன். அண்ட் பிரியாணி பண்ணக்கூடிய பெரிய பாத்திரம் இந்த மாதிரி பெரிய பெரிய வெசல்ஸ் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து நம்ம தனியாக மேலே ஒரு இடத்த எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது மட்டும் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு அந்த பாத்திரங்கள் இருந்த இடத்துல ஃபுல்லாக நான் வந்து ஒட்டடை அடித்து விட்டுறேன். ஸோ இந்த பாத்திரங்கள் எல்லாமே ஒன்றா நம்ம சேர்த்து வச்சுருக்கும் போது நம்ம கண்டிப்பாக ஒட்டடையெல்லாம் நம்ம அடிக்க மாட்டோம். ஸோ கையோடு அடித்து முடிச்சுட்டு நம்ம வந்து மோப் போட்டு விட்டுறலாம். எப்போவுமே நம்ம Kitchen க்ளீன் பண்ணும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு விஷயங்களையுமே கரெக்டாக க்ளீன் பண்ணி அதை இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ஈஸியாகவும் முடிஞ்சிடும். அண்ட் எல்லா பாத்திரங்களையுமே ஒன்றா வச்சு குமிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ நல்லா க்ளீனாக நான் மோப் போட்டு எடுத்துட்டேன். ஸோ இது நல்லா காஞ்ச உடனேயே நான் எறும்பு சாக் பீஸ் வச்சுட்டு ஃபுல்லாக நான் கோடு போட்டுறேன். ஏன்னா Kitchen அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து எறும்பு எல்லாமே வரும். ஸோ என்னோடய பாத்திரங்களை வந்து சும்மா கீழே வைக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி அட்டைப்பெட்டியை சைடில் ஒரு மாதிரி கவுத்தி வச்சுட்டு ஸோ அதில் கீழேயுமே கொஞ்சம் பாத்திரம் வைக்கலாம் அண்ட் மேலேயுமே வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது அதிகமான அளவு ஸ்பேஸும் நமக்கு கிடைக்கும். அந்த பாத்திரங்களுடைய மூடியை வந்து இன்னொரு தனியாக ஒரு அட்டைப்பெட்டியில் நான் வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அட்டைப்பெட்டியில் வைக்கும்போது அடிக்கடி பாச்சான் இந்த மாதிரி பூச்சி எறும்பு எல்லாமே வரும். ஸோ ஒவ்வொரு டைமும் க்ளீன் பண்ணும்போது வெவ்வேறு அட்டைப்பெட்டியை நம்ம மாற்றிட்டே வர்றது இன்னும் நல்லது.
அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேக்கெட் ஷாம்பு சேர்த்துக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா. ஸோ எல்லார் வீட்லேயுமே ஆப்ப சோடா இருக்கும். இது கூட தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து இப்போ எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் கிச்சனில் எப்போவுமே கிராசரி ஐட்டம்ஸ் வச்சுருப்போம். அரிசி மாவு, அரிசி, கோதுமை மாவு இது எல்லாமே அரைச்சி வச்சுருப்போம். ஸோ அந்த பக்கெட்டில் உள்ள மாவு எல்லாத்தையுமே எடுத்து வேறு இதில் மாற்றிட்டு நம்ம துடைக்கும் போது, அதை வாஷ் பண்ணி வைக்கும்போது டைம் நமக்கு இன்னும் வேஸ்ட் ஆகும். இன்னும் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, நான் வச்சுருக்கக்கூடிய பக்கெட்டில் இருந்து மாவு காலி ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப அதை நான் ரீஃபில் பண்ணும்போது அதை நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் மாவு வந்து ஃபில்லப் பண்ணி வைப்பேன். அதனால எனக்கு ரொம்ப deep cleaning பண்ணுறதுக்கு எனக்கு டைம் ஒதுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், கிச்சனை வந்து deep cleaning பண்ண தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது எப்போவாச்சும் ஒரு டைம் நீங்கள் deep cleaning பண்ணும்போது அந்த வேலை வந்து உங்களுக்கு சட்டுன்னு முடியக்கூடிய வேலையாக அமையும். ஏன்னா நம்ம க்ளீனே பண்ணாமல் வருஷத்துக்கு ஒரு டைம் இல்லை 6 மந்த்துக்கு ஒரு டைம் மட்டும் நம்ம க்ளீனிங்கில் இறங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேலை வந்து 2 மடங்கு நமக்கு எக்ஸ்ட்ரா தான் ஆகும். இன்னும் நமக்கு வேலை ஜாஸ்தி ஆயிட்டு இது மூலமாகவும் நமக்கு உடல் நலம் சரியில்லாமல் கூட ஆகலாம். அதனாலேயே அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடுறது ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம deep cleaning பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த பக்கெட்டில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம மாற்றவே இல்லை. ஜஸ்ட்டு நம்ம மேலே மட்டும் துணியை வச்சு நம்ம ரெடி பண்ண லிக்விடில் நினச்சிட்டு தொடச்சி எடுத்துட்டேன். ஸோ கம்ப்ளீட்டாக நீட் ஆகிடுச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே ஓரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா, நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொட்டி வைக்கக்கூடிய அந்த ரேக் இருக்கும். ஸோ அது மேலே எப்போவுமே ஒரு அரிசியோட பையை நம்ம கட் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட வெஜிடபிள்ஸ் ஏதாச்சும் அழுகி இருக்குது அப்படின்னாலுமே உங்களோட ரேக் வந்து ரொம்பவே நாஸ்தி ஆகாது. அண்ட் அந்த பையை எடுத்துட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு வேறு பை கூட திரும்ப வச்சு ரீஃபில் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ரேக்கையுமே நம்ம ரெடி பண்ண சொல்யூஷனை வச்சு தான் துணியை வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்தேன். ஸோ எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்த டிப்ஸ் முக்கியமாக Kitchen ஷெல்ஃப் தான். ஸோ ஷெல்ஃபை நம்ம வந்து எவ்வளோ தான் நம்ம நீட் பண்ணி வச்சாலுமே அடிக்கடி அதை களைஞ்சு போயிட்டா தான் இருக்கும். ஏன்னா நம்ம அவசர அவசரமாக சமைச்சிட்டு அதை வைக்கக்கூடிய இடத்துல வைக்க மாட்டோம். சம்டைம்ஸ் பசங்க கிட்ட வைக்க சொல்கிறது அவங்க வேறு இடத்துல கூட மாற்றி வச்சிடுவாங்க. ஸோ இப்போ இந்த ஷெல்ஃபை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நான் சொல்லித்தரேன். எப்போவுமே செல்ஃபில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே இறக்கி கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணாதீங்க, உங்களுக்கு வேலை ரெட்டிப்பாகும். ஸோ நாம் ரெடி பண்ணி வச்ச அந்த சொல்யூஷனை லைட்டாக ஒரு துணியால் டிப் பண்ணிவிட்டு செல்ஃபில் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ் எல்லாத்தையுமே மேலாப்பில் நான் தொடச்சி எடுக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பொருள் காலி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அதை வாஷ் பண்ணி திரும்ப நம்ம ரீஃபில் பண்ணி வைக்கும்போது அது எப்போவுமே நீட்டாக தான் இருக்கும். அண்ட் இந்த ஷெல்ஃபில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர் பார்த்திங்கன்னா நான் அரிசி பேக்கில் தான் கட் பண்ணி ஒட்டி வச்சேன். ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ மேலே உள்ள ரேக் அண்ட் அதுக்கு கீழே உள்ள ரேக் ரெண்டுமே நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கனால தெரியும், இப்போ கீழே இருக்கக்கூடிய 2 ரேக்கு இப்போ நான் க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம கிராசரி ஐட்டம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணாத கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பாக்ஸில் போட்டு நான் டைட்டாக மூடி வச்சுக்கிறேன். எப்போவுமே நம்ம ஓப்பன் பண்ணாததை நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி வச்ச பாக்கெட்ஸ் எல்லாமே இருக்கும், அதை வந்து இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சிடுறேன். ஸோ ஓப்பன் பண்ணது ஓப்பன் பண்ணாததுன்னு ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஏற்கனவே பூச்சி புழு எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணிடும். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு, ஷாம்பு இது எல்லாத்தையுமே ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு நீட்டாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பசங்க எதுக்குமே தேட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கிட்ட கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான சோப்பு எல்லாத்தையுமே அவங்கள எடுத்துப்பாங்க. அண்ட் சில பேர் வந்து கேரி பேக்கில் போட்டு வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது எது காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கப்புறமா தீர்ந்ததுக்கப்புறம் ரொம்ப டென்ஷன் ஆயிருக்கும். ஸோ அதனால நம்ம எப்போவுமே ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது ரொம்பவே முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணாத அந்த கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே பாக்ஸில் வச்சு கீழே வச்சுருக்கேன். ஏன்னா ஓப்பன் பண்ணதை ஃபஸ்ட்டு நம்ம காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கீழே எடுக்கணும். இப்போ பாருங்கள், செல்ஃப் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக நீட் ஆயிடுச்சு. ஸோ ஒவ்வொரு ரேக்கையுமே நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அதை தொடச்சிட்டு திரும்ப அதில் நீங்கள் வச்சுட்டு அடுத்த ஷெல்ஃபை நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஈஸியாக உங்களோட வேலை சட்டு சட்டுன்னு முடிஞ்சிடும். ஸோ எப்போவுமே மொத்தமாக அள்ளி போட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்ததாக இப்போ நம்ம கவுண்டர் டாப் தான் க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ கவுண்டர் டாப்பில் இப்போ ஒரு சைடு மட்டும் நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். என்னோடய ரைட் சைடில் வந்துட்டு அவன் வச்சுருப்பேன், அதுக்கப்புறமா மிக்சி வச்சுருப்பேன். ஸோ இதை வந்து நம்ம ரெடி பண்ண சொல்யூஷனை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணுறேன். இப்போ என்னோட கம்ப்ளீட்டான Kitchen ஃபுல்லாமே வேறு எதுவுமே நான் வச்சு க்ளீன் பண்ணலை. ஷாம்பு, அதுக்கப்புறமா சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா, இந்த ரெண்டு மட்டும்தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து அவனில் ஃபுல்லாக மேலே நான் தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ அதை லைட்டாக தள்ளி வச்சுட்டு அதோட அடிப்பகுதி, அதுக்கப்புறமா அந்த டைல்ஸ் ஃபுல்லாமே நான் தொடச்சிட்டு ஒரு துணியை வச்சு அது மேலே நான் தொடச்சி எடுத்துட்டேன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நீட் ஆகிடும். இப்போ இந்த ஒரு போர்ஷன் வந்து எனக்கு ஃபினிஷ் ஆயிருச்சு. இப்போ அதை வந்து கவர் பண்ணி நீட்டாக ஒரு இடத்துல ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா மிக்சி எடுத்துக்கிறேன். மிக்சியும் சேம் அதே சொல்யூஷனை வச்சு தான் நான் தொடச்சி எடுக்க போகிறேன். மிக்சி எப்போவுமே நம்ம சமைச்சு முடிச்சுட்டு நம்ம அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சின்ன கிளாத்தால் நம்ம தொடச்சி எடுத்துடணும். ஏன்னா ரொம்ப பிசுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா அதை ரொம்ப தேய்ச்சி கழுவுறதுலேயே நமக்கு டைம் போகும். இன்னுமே மிக்சி உள்ளே இருக்கக்கூடிய அந்த அழுக்கை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரஷ் எடுத்துக்கிறேன். அது மேலே ஒரு துணியை நல்லா சுற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச சொல்யூஷனில் லைட்டாக முக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் சுற்றி சுற்றி எடுக்கும்போது அதில் உள்ள அந்த அழுக்கு எல்லாமே அந்த துணியில் வந்துடும். ஸோ அந்த துணியை கலட்டி போட்டுட்டு நான் வேறு துணி நான் மறுபடியும் மாட்டி வச்சுக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி ஒரு 2 டைம் நல்லா சுற்றி எடுக்கும்போது கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடும். நார்மலாக ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா அதிகமாக நுரை வரும். அந்த நுரையை க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னும் நமக்கு டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக க்ளீன் பண்ண பாருங்கள். ஸோ க்ளீன் பண்ண கையோட அந்த மிக்சியுமே எடுத்து வச்சு நான் அதை மூடி போட்டு வச்சிடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், ரைட் சைடில் இந்த போர்ஷன் ஃபுல்லாமல் கம்ப்ளீட்டாக நீட்டாக ஆயிடுச்சு. ஸோ அது இருக்கக்கூடிய அந்த டைல்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து சென்டர் போர்ஷன் மட்டும் இப்போ நான் க்ளீன் பண்ண போகிறேன். லெஃப்ட் சைடு போர்ஷனை வந்து அதுக்கப்புறமா தான் எடுக்க போகிறேன். எப்போவுமே ஒவ்வொரு பார்ட்டாக முடிக்கும்போது நமக்கு அந்த வேலை வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். அதே நேரத்தில் நமக்கு ரொம்ப டயர்டாகவும் ஃபீல் ஆகாது. ஏன்னா இன்னொரு சைடு நமக்கு வேலை முடிஞ்சிட்டே வருது. அந்த திங்ஸை நம்ம கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு மன திருப்தியாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய டைல்ஸ் ஃபுல்லாமே நான் அந்த சொல்யூஷனை வச்சு நல்லா நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். லைட்டாக ஸ்பாஞ்சு வச்சு தான் க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா நான் அடிக்கடி என்னோடய கவுண்டர் டாப் அண்ட் அந்த டைல்ஸ் எல்லாமே நான் க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். எப்போவுமே நீட்டாக தான் இருக்கும். அண்ட் அந்த ஸ்டவ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த கவுண்டர் டாப்புமே நல்லா நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். என்னோடய ஸ்டவ் வந்து நல்லா ஹைட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சர்ஃபெக்சல் லிக்விடோட மூடியை நான் 4 சைடுமே நான் லைட்டாக மாட்டி வச்சுருக்கேன். அதனால என்னோடய ஸ்டவ் வந்து கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்கும். ஸோ இதனால எனக்கு அடிப்பகுதியில் எனக்கு துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக நான் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணியில் தொட்டுட்டு அந்த ஸ்பாஞ்சை வச்சு கம்ப்ளீட்டாக இப்போ நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக நமக்கு ரைட் சைடு க்ளீன் ஆகிடுச்சு அண்ட் சென்டர் சைடு நமக்கு க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சைடு நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. அண்ட் என்ன பின்னாடி இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பீஸுக்கு எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். நம்மளோட ஸ்டவ்வுமே பளிச்சுன்னு பள பளன்னு ஆயிடுச்சு. இப்போ லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய இந்த போர்ஷனை க்ளீன் பண்ணணும். ஏன்னா நம்ம Kitchen க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறனால எல்லா திங்ஸையுமே கவுண்டர் டாப் மேலே தான் வைக்க வேண்டியது இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துப்போம். ஸோ எப்போவுமே நம்மளோட பிளானிங் படி நம்ம க்ளீன் பண்ணும்போது சீக்கிரமாகவே க்ளீன் பண்ண முடிஞ்சிடும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் ஏதாச்சும் நீங்கள் ஓட விட்டுட்டு கூட நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ வந்து எண்ணெய் பாட்டில் எல்லாத்தையுமே நான் அது முடிஞ்சதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் ரீஃபில் பண்ணி வைப்பேன். அதனால அந்த சொல்யூஷனை லைட்டாக துணியில் தொட்டுட்டு ஃபுல்லாக அதில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸ் மேலேயுமே நான் தொடச்சி விட்டுறேன். அண்ட் அந்த ஸ்டாண்டையுமே நல்லா அந்த துணியை வச்சு தான் தொடச்சி விடுறேன். ஏன்னா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி தான் என்னோடய ஸ்டாண்ட் எல்லாத்தையுமே நான் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணி வச்சேன். அதனால எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப deep cleaning பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அண்ட் துடைக்க வேண்டிய வெசல்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக தொடச்சி வச்சாச்சு. இப்போ இந்த அடிப்பகுதியை ஃபுல்லாக நான் வந்து சோப்பு தண்ணியை வச்சுட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டு திரும்ப இன்னொரு டைம் தண்ணினால் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஸோ நம்மளோட கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் சின்ன கவுண்டர் டாப்பாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரியான ஸ்டாண்டு நீங்கள் வாங்கி வைக்கும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், அதிகமான திங்ஸும் நீங்கள் வச்சிடலாம். இன்னும் சில பேர் வந்து பாக்ஸில் வச்சு அந்த எண்ணெய் பாட்டில் தனியாக வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கிறதுக்கு இப்படி ஒரு ஸ்டாண்டு வாங்கி வச்சுக்கோங்க. எனக்கு இந்த 2 ஸ்டாண்டுமே ஒரு 500 ருபீஸ் தான் வந்துச்சு ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி. ஸோ இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக எனக்கு கவுண்டர் டாப் அழகாக நீட் ஆகிடுச்சு. என்னோடய கவுண்டர் டாப் வந்து ரொம்பவே சிம்பிளான கவுண்டர் டாப் தான். இருந்தாலுமே நான் 3 போர்ஷனாக பிரித்து க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கிச்சனில் க்ளீன் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் ஃப்ரிட்ஜு தான். நம்ம ஃப்ரிட்ஜில் அவசர அவசரமாக சமைச்சிட்டு உள்ளே வைப்போம். எது எந்த பொருள் எந்த இடத்துல இருக்குன்னு நமக்கே சம்டைம்ஸ் குழப்பமாக இருக்கும். அதை deep cleaning பண்ணும்போது தான் சில பொருட்கள் வீணாக போய் கூட இருக்கும். அதனால் நம்ம எப்போவுமே வாரத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக காய்கறிகள் எல்லாமே வாங்குவோம். அண்ட் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வாங்கி ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஃப்ரிட்ஜு வந்து எப்போவுமே நீட்டாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஸ்பாஞ்சை வச்சு தொடச்சி விட்டால் மட்டுமே போதும். நம்மளோட ஃப்ரிட்ஜு வந்து சிம்பிளாக ஈஸியாக நம்மளால் க்ளீன் பண்ண முடிஞ்சிடும். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக நான் க்ளீன் பண்ணிட்டேன். என்னோடய திங்ஸையுமே நீட்டாக நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா அடுத்ததான் நான் வந்து அந்த கதவுல இருக்கக்கூடிய பொருட்களை எடுக்க ஆரம்பிப்பேன். ஸோ மொத்தமாக எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணும்போது இன்னும் வேலை ஜாஸ்தியாகும். ஸோ என்னோட டோரில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப நான் அடுக்கி வச்சுட்டேன். ஸோ நம்மளோட ஃப்ரிட்ஜு க்ளீன் முடிஞ்சிருச்சு. ஸோ உள்ளே க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக ஃப்ரிட்ஜுக்கு வெளியிலையும் க்ளீன் பண்ணணும். அண்ட் இதுக்குமே நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மல்டி பர்பஸ் க்ளீனரை வச்சு லைட்டாக ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு நான் ஸ்ப்ரே பண்ணி ஒரு துணியால் லைட்டாக தொடச்சி எடுக்கிறேன். ஸோ பள பளன்னு ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரிட்ஜு அப்படின்னு எடுத்தாலே உள்ளே க்ளீன் பண்ணணும். அண்ட் ஃப்ரிட்ஜை சுற்றியுமே க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜோட டாப் சைடுமே நம்ம வந்து அந்த மேட்டை எடுத்துகிட்டு நல்லா தொடச்சிட்டு அந்த திங்ஸை நீட்டாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஃப்ரிட்ஜு நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ நம்மளோட shelf ready and fridge ready and counter top also நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அண்ட் ஆர்கனைஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். இனி வந்து ஃப்ளோரை மட்டும்தான் இனி க்ளீன் பண்ண வேண்டி இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நான் மாப் போடலை, நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஒரு தொடப்பத்தை வச்சு நல்லா தேய்ச்சி நம்ம கழுவி தான் விட போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஃபுல்லாக நல்லா கூட்டி எடுத்துட்டு அந்த தூசி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து தொடப்பத்தை வச்சு லைட்டாக தேய்ச்சி முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம லைசால் எல்லாச்சும் நம்ம மல்டி பர்பஸ் கிளீனர் லைட்டாக ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய கரல் எல்லாமே வந்துடும். நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா 2 மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி கிச்சனை வந்து நம்ம அந்த ஃப்ளோரை கழுவி விடுறதா நல்லது. எல்லார் வீட்லேயுமே மாப் போடத்தான் செய்வோம். இருந்தாலுமே நல்லா தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி அலசி விடும்போது அந்த வீடு வந்து நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்கும். நமக்கு ஒரு மனசு திருப்தியாகவும் இருக்கும். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்மளோட கிச்சனை எந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக மனசார ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
அண்ட் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட வீடுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.